அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் தேவையான ஒரு விஷயம் அதுவும் நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிகழப்போது அது என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல முழு பலன் கிடைக்க என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணணும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு ரீசன்ட் டேஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை சரி பண்ணுறதுக்கான மிகவும் முக்கியமான பதிவு இது கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசி அதிபதி சூரிய பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இருக்குது ஃபுல் மீ சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இடத்துல இல்லாமல் இருந்த செவ்வாய் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கார் அதிர்ஷ்டத்துக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம் கடைசி ஒரு மூன்று மாத காலகட்டத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள்ல மாட்டியிருப்பாங்க சிம்மராசி என்பர்கள் நல்ல பொசிஷன்ல இருக்கவங்களுக்கு கெட்ட சில விஷயங்கள் நடந்திருக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை கூட சுருக்கிட்டே வந்திருப்பீங்க அதாவது நான் இந்த தப்பு செஞ்சேன் இதை சரி பண்ணணும் இந்த விஷயத்துல நம்ம மாற்றம் பண்ணணும் நல்லது செய்யணும் புதுசு புதுசா யோசிச்சு தன்னை சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருக்கட்டும் தன்னை சுற்றி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சு செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தொடர்ச்சியா பிரச்சனைகள் நிறையவே இருந்திருக்கும் ஒரு கட்டத்துல நம்மளுடைய மனசுல இருக்க மாட்டேங்கிறாங்க பழிய சுமர்த்தும் போது நம்ம மனசு எவ்வளவு வருத்தப்படும் ஒரு வாழ்க்கையில ரொம்ப ஜெனியூனா நேர்மையா நீதியா இருந்தவங்களுக்கு அநீதி நடந்ததுன்னா அது கடந்த மாதங்கள்ல சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமாவே நடந்திருக்கும் மறக்க முடியாத சில துரோகங்கள் எதிர்பார்ப்புகள் ஏன் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்திங்கிறது இல்லாமல் போயிருக்கும் அவ்வளவு பிரச்சனை அவ்வளவு வலி வேதனை உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்க சந்திச்சிருப்பீங்க ஒரு நகைக்கண்ணில் ஊசியை வச்சு குத்துனா எந்த அளவுக்கு மேக்சிமம் வலி இருக்குமோ அதை அடிக்காமல் மன வேதனையில நீங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க யாரை சொல்லியும் குற்றம் இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்காக தானா வாலண்டியரா நீங்க போய் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு பாருங்க இதுதான் ரொம்ப மோசம் அதுவும் குடும்ப பிரச்சனை பண பிரச்சனை பிரச்சனை பெண்களுக்கு தனிநபர் ஒருவரால் பிரச்சனை ஆண்களுக்கு சில பெண்களால பயமுறுத்தல் பாச வலையில விழுந்த காலம் அதிகம் இருந்திருக்கும் மனசுல ஏமாற்றம் அதிகம் இருந்திருக்கும் பெயருக்கு கலங்கம் பதவிக்கு அவமரியாதை ஏற்பட்டிருக்கும்னு கூட சொல்லலாம் கூட நின்னவங்க உங்களை ஏமாத்திருக்கலாம் உங்க புகழுக்கு சில இழுக்கான சம்பவங்கள் நடந்திருக்கலாம் உங்க பெயர் மரியாதை ஒரு தவறான நபரால கெட்டு போற அளவுக்கு சில கஷ்டமான சூழ்நிலைகள் நடந்திருக்கும் இவ்வளவையும் தாண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் ஒரு நிமிடம் சிரிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல ஒரு நிமிடம் நிம்மதி வேணும் இல்லையா அந்த நிம்மதியை வரும் அக்டோபர் இருபத்தி மூன்று வரைக்கும் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் நிச்சயமா அனுபவிப்பீங்க ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் நிம்மதியான ஒரு தூக்கத்தை தைரியமான ஒரு தூக்கத்தை சந்தோஷமான ஒரு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிப்பீங்க இரண்டு விஷயங்கள் சூரியன் உங்களுக்கு சாதகமா இருக்கார் உங்க சுகஸ்தானாதிபதி உங்க பாகியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல பலமா இருக்கார் சும்மா இல்ல கிட்டத்தட்ட ஒரு ராஜயோக பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க போது செவ்வாயாலையும் உங்க ராசி அதிபதி சூரியனாலையும் அதே மாதிரி குருவும் பக்ரகதியில உங்களுக்கு மிகவும் சாதகமா இருக்கார் புதுசா வீடு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான டைம் இது சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்குறதுக்கும் ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட் நல்லபடியாக போறதுக்கும் உங்களுடைய பேச்சு வழக்க வழக்கங்களில் இருந்த சின்ன சின்ன மைனஸ் சரியாகிறதுக்கும் அதே மாதிரி நீங்க கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கும் வீட்டுக்குள்ள ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறுவதற்கும் உங்களுடைய நீண்ட நாட்களா இருந்த சகோதர ஒற்றுமை சகோதர உறவுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வம்பு பிம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம் இதிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த காலகட்டம் உரிய காலகட்டம்னு சொல்லலாம் அதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னென்னா பாக்கியஸ்தானம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் சிம்மராசி அன்பர்களுக்கு பாக்கிய ஸ்தானம் பலம் பெறுவது மட்டும் இல்லை அதே மாதிரி ராசி அதிபதி லக்னாதிபதியும் பலமா இருக்கணும் ஒரு லக்னாதிபதி ராசி அதிபதி பாக்கியாதிபதி நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எதிர்கொள்ள முடியும் ஒரு கேஸ் நடக்குது அதுல வயதாக போறீங்கன்னா அந்த கேஸ் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா நடக்கும் நீங்க ஒரு ப்ராடக்ட தயாரிச்சு வித்துட்டு இருக்கீங்க டூப்ளிகேட் தயாரிச்சு இன்னொருத்தவங்க பக்கத்துலேயே விற்கிறாங்க அவங்களை சக்தி இல்லை ஒருத்தவங்களுடைய தவறான பழக்க வழக்கம் ஒருத்தவங்க வச்சு உங்களை மிரட்டுறாங்க அப்படின்னா இல்லை உங்களை அடிக்கிறாங்க உங்களை காயப்படுத்துறாங்க நீங்க தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான அருமையான காலகட்டம் கோர்ட்டுல ஒரு கேஸ் ஜெயிக்கிறதுக்கும் கொடுத்த பணத்தை நீங்க சட்டைய புடிச்சு தர தரமாட்டேன்னு சொன்னவங்க வலிய வந்து இந்த காலகட்டத்துல உங்க காசு கொடுத்து முடிக்கிறேன்னு சொல்றாங்க பாருங்க அதுக்கும் இந்த காலகட்டம் சிறந்த நேரம் உங்க படிப்பு வேலை வாய்ப்பு திருமணம் ஆகிய மூன்று விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுது அதுவும் ஒரு ஆஃப் அது பெரிய விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது இந்த காலகட்டம் தான் அவ்வளவு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் பல சிக்கல்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல ஸ்ரீவாஞ்சியும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க போக முடியாதவங்க உங்க வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் சூரிய வழிபாடு பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு சிவாலயம் போயிட்டு வாங்க இந்த அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ளே வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தினத்திலையும் சிவாலயம் சென்று வாங்க பிரதோஷ வழிபாடு செய்யுங்க நீங்க எந்தெந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு விஷயங்களையும் உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஒருத்தவங்க கிட்ட பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கும் மனசுல இருக்க பாரத்தை இறக்கி வைக்கணும்னு நினைக்கிற சிம்மராசி அன்பர்கள் உட்கார்ந்து பேசிருங்க வெளியூர் பிரயாணங்கள் செய்யணும்னு நினைக்கிற சிம்ஹராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தாராளமா வெளியூர் பயணங்கள் போகலாம் வெளிநாட்டு பயணங்கள் கூட பண்ணலாம் உடல்நலம் சார்ந்த எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம்தான் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும் சகோதர சகோதரிகள் பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அனைத்துக்கும் இந்த காலகட்டத்தில் மாறும் ஒரு நட்புல ஏற்பட்ட சின்ன சின்ன விரிசல் பேச்சுவார்த்தையில ஏற்பட்ட சிறு தோல்விகள் அதே மாதிரி உங்க பழக்க வழக்கங்களில் இருந்த சில மாறுபாடுகள் இது அனைத்தும் இந்த நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஆரம்பம் செய்யறதுக்கும் அதை நடத்தி வைக்கிறதுக்கான நல்ல மனிதர்களும் இந்த காலகட்டத்துல உங்க கூடவே இருப்பாங்க சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது திருமண பாக்கியம் கிடைக்கிறது தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்பீடாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்க பேச்சுவார்த்தைகள் பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது விரிவடையும் புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்களும் புதிய நபர்கள்கிட்ட நீங்க பேசணும் பழகணும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லணும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும் அலுவலகத்தில் ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அலுவலகத்தில் மேலதிகாரிகள் கிட்ட அனுசரணை வேணும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வேணும் இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி எக்ஸாம் ரிசல்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே ஒரு பாசிட்டிவ் ஈஸியாக கிடைச்சிருமானா கிடைக்காது அந்த பாசிட்டிவ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான் இன்னொன்று சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் நிச்சயம் ஒரு வரும் கண்டிப்பா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும் வெற்றிக்கான ஒரு விடுதலையான காலகட்டம் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சொல்லலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்